இப்பதிவினை பார்க்கும் தங்களுக்கு வணக்கம். நாகரீக வாழ்க்கையில் பலரும் நேரமின்மை காரணத்தால் உடற்பயிற்சி செய்வதை தவிர்த்து விடுகின்றனர். இதனால் உடலில் பல நோய்கள் உண்டாகின்றன. தினமும் பத்து நிமிடம் மாடிப்படிகளில் ஏறி இறங்குவதால் உண்டாகும் நன்மைகள் பற்றி பார்ப்போம். தினமும் ஐம்பது படிக்கட்டுகளில் ஏறி இறங்குவது இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவும் என ஆய்வுகள் கூறுகின்றன. எந்த உடற்பயிற்சியும் உபகரணமும் இன்றி முழு உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு மாடிப்படிகளில் ஏறி இறங்குவது உதவுகிறது. உடற்பயிற்சிகள் செய்வதால் உண்டாகும் நன்மைகள் போலவே மாடிப்படிக்கட்டுகளில் ஏறி இறங்குவதால் நன்மைகள் உண்டாகின்றன. படிக்கட்டுகளில் ஏறி இறங்குவது உடலில் என்டார்பின் என்ற மகிழ்ச்சி ஹார்மோன் உற்பத்தியாகிறது. இது மன அழுத்தத்தை குறைக்கிறது, மகிழ்ச்சியை உண்டாக்கிறது. எனவே மன அழுத்தம் இருக்கும் போதும் ஏற்படாமல் இருக்கவும் தினமும் பத்து நிமிடம் படிக்கட்டுகளில் ஏறி இறங்குவது நல்லது. படிக்கட்டுகளில் ஏறும்போது புவியீர்ப்பு விசைக்கு எதிராக முழு உடலும் வேலை செய்வதால் கால் தசைகள், மூட்டுக்கள் பலமாகின்றன. இது ஒரு சிறந்த பயிற்சியாகும். மாடிப்படிக்கட்டுகளில் ஏறி இறங்கும்போது கலோரிகள் எரிக்கப்படுகின்றன, கொழுப்புகள் கரைகின்றன. எனவே உடல் எடையை பராமரிக்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த பயிற்சி. படிக்கட்டுகளில் ஏறி இறங்கும் பொழுது மூச்சு வாங்கும். அப்படி மூச்சு வாங்கும் பொழுது உடலுக்கு ஆக்சிஜன் அளவு அதிகரிக்கிறது. இதனால் நுரையீரலின் சக்தியும் அதிகரிக்கிறது. அதிக இரத்த அழுத்தமும் கட்டுக்குள் வருகிறது. உட்கார்ந்து வேலை செய்யக்கூடியவர்களுக்கு முதுகுவலி, இடுப்பு வலி உண்டாகின்றன. இவர்களுக்கு மாடிப்படிக்கட்டுகளில் ஏறி இறங்கும் போது வலிகள் குறைகின்றன. உடற்பயிற்சி இல்லாமல் வலிகள் குறைகின்றன. தினமும் பத்து நிமிடம் முதல் பதினைந்து நிமிடங்கள் வரை படிக்கட்டுகளில் ஏறி இறங்குவது உடல் நல்ல ஷேப்பில் இருக்கும். ஸ்வீடன் பல்கலைக்கழக ஆய்வின்படி படிக்கட்டுகளில் ஏறி இறங்குவது அறிவாற்றலை அதிகரிக்கும், உடல் வலிமையை அடையச் செய்யும் என கூறுகிறது. படிக்கட்டுகளில் ஏறி இறங்குவதால் ஆக்சிஜன் அளவு அதிகரித்து அதனால் இதய துடிப்பு அதிகரிக்கிறது மற்றும் கொழுப்புகள் கரைகின்றன. இந்த செயலால் இதய ஆரோக்கியம் மேம்படுகிறது.
படிக்கட்டுகளில் ஏறி இறங்குவதால் சகிப்புத்தன்மை உண்டாகிறது, ஆயுளை நீட்டிக்கிறது, எலும்புகள் வலுவடைகின்றன, தசைகள் பலமாகின்றன. படிக்கட்டுகளில் ஏறி இறங்குவதை தவிர்க்க வேண்டியவர்கள்: நாள்பட்ட முழங்கால் இடுப்பு பிரச்சனை உள்ளவர்கள், கடுமையான இதய கோளாறு உடையவர்கள், உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள், கர்ப்பிணிகள், நுரையீரல் நோய் உள்ளவர்கள், மூட்டு வலி வீக்கம் உள்ளவர்கள், கீல்வாதம் உடையவர்கள், முதியவர்கள், தலை சுற்றல் பிரச்சனை உள்ளவர்கள் படிக்கட்டுகளில் ஏறி இறங்குவதை தவிர்க்க வேண்டும். பல்வேறு ஆய்வுகளின்படி படிக்கட்டுகளில் ஏறி இறங்குவது உடலில் ஆற்றலை மேம்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும், நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், ஆஸ்டியோபொராசிஸ் மற்றும் மன அழுத்தம் குறையவும், இதய நோய் அபாயத்தை குறைக்கவும், உடல் எடையை குறைக்கவும் சிறந்தது. இதுவரை படிக்கட்டுகளில் ஏறி இறங்குவது பற்றி பார்த்தோம். லிஃப்டை பயன்படுத்தாமல் படிகளில் ஏறி இறங்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நல்வாழ்வு வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்தை பதிவிடுங்கள். வாழ்க நலமுடன்.